ஃபர்ஸ்ட்ல இந்த கருவி வைக்கிறதுக்கு முன்னாடி வயல் ஓட்டி விட்டு நெல்லை அறுத்துட்டாவே அப்படியே வெள்ளையாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போ இந்த தொட்டியில் தண்ணி நாங்கள் எடுத்து விட்றோம்னா அதுக்கு முன்ன உப்பு வரும், ஃபுல்லாகவே உப்பு வரும். அந்த உப்பு வர்றதுனால ஒரு 20 நாளைக்கு ஒருக்கா அந்த தொட்டியிலிருந்து 2 பக்கெட்டு, அதாவது ஒரு பக்கெட்டு 5 கிலோ வரும். அந்த பக்கெட்டில் 2 பக்கெட்டு உப்பு வாரி கீழே போடுவோம். இப்போ வந்து இந்த மிஷின் வச்சதுனால, இந்த ஆர்த்தி கருவி வச்சதுனால இப்போ உப்பே கட்டுறதில்ல, தண்ணி சுத்தமாக நல்லா இருக்குது. வள வளன்னு சோப்பே போட்டாலும் எதுவும் வராது.
வராது.
இப்போல்லாம் கிளியராக சுத்தமாக நல்லா இருக்குது. கை கால் கழுவுனாலும் அட்டகாசமாக இருக்குது. முன்னோருக்கெல்லாம் இந்த கருவி வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி மேலே ஊற்றிட்டாவோ வர வரன்னு இருக்கும். அப்படியே மேலே, அதாவது உப்பு வெள்ளை மாதிரி அப்படியே வர வரன்னு இருக்கும். சோப்பு போட்டாலும் இந்த மாதிரி அதிகமாக வர்றதில்லை. இப்போ வந்து கிளியராக சும்மா எவ்வளோ நீட்டாக சும்மா அப்படியே வெறுமனே கழுவுனாலும் நல்லா இருக்குது. துணி துவைச்சா கூட சுத்தமாக போயிடும், நல்லா இருக்குது. துணி இங்கே தான் வந்து துவைப்போம் தொட்டியில், நல்லா இருக்குது. அதே வந்து இப்போ வந்து இந்த கருவி வச்சதுக்கு பிற்பாடு தான் இந்த சீசன். இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், பெரும்பாலும் குழஞ்சி கொய்யாக்காயெல்லாம் இப்போ சீசனே கிடையாது.
சரிங்க.
வருஷத்தில் ஒரு போகம் தான் காய் வைக்கும்.
சரிங்க.
ஆனால் இந்த தடவை பாருங்கள், இதெல்லாம் இப்போ பொறுக்குனாலும் ஒரு 100 காய்க்கு மேலே வரும், ஜாஸ்தியாக கூட வரும் நினைக்கிறேன், ஜாஸ்தியாக வரும் இருக்குது.
ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக வருங்க.
கொய்யா காய் அதே மாதிரி இப்போ எல்லாம் வந்துடுது. கலர் செடி நல்லா மாறிக்கிடுச்சு, அவ்வளோதான். கருப்பு எதுக்கு உரமும் கிடையாது, ஒன்றும் போட கிடையாது.
கருப்புங்க.
இந்த தண்ணி கட்டுனதோட சரி, அருமையாக அருமையாக.
சரிங்க சரி. தண்ணி கட்டோட சரி.
ஏன்னா உரம் போட்ட மாதிரி செடி வந்துடுச்சு பாருங்க.
சரி வந்திருக்குதுங்க.
இன்னும் எருவு கூட வைக்கலான்றது நான் எருவு வைக்கல.
வைக்கல வைக்கல. சரி சரி, சந்தோஷமா.
இந்த கருவி வச்சதுக்கு பிற்பாடு 4-5 மாதத்தில் இந்த மண் எப்படி இருக்குது பாருங்க, பல பல பலன்னு. இதே பக்கத்து நிலம் நம்மளுது. அதில் பாருங்க, இப்போ கட்டி சும்மா அது நம்ம புண்ணாக்கு மாதிரி, கடல புண்ணாக்கு மாதிரி எல்லாம் பெருசு பெருசாக இருக்கிறது, கரையவே கரையாது. அதான் தண்ணி பாஞ்சதுக்கும் தண்ணி பாயாததுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ இந்த கருவி வச்சதுக்கு பிற்பாடு இந்த மண்ணே எங்களுக்கு பல பலன்னு நல்லா இருக்குது.
சரி. மண்ணே வந்தால் பொது பொதுன்னு இருக்கு இல்லைங்கண்ணா?
பாருங்க, பல பலனே பல பலனே இருக்கும்.
அப்படியே அந்த சக்கரமாக இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கிற மண்ணில் பயிர் பண்ணாதான் சூப்பராக வரும்.
நல்லா வருங்க, நல்லா வருங்க.
எந்த பயிருமே நல்லா வரும், அருமையாக வரும்.
அதாங்க.